ஒர்க் அவுட் பண்ணுற எல்லாருமே உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் கழித்து குளிக்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், கம்மிங் பொங்கல் அன்னைக்கு டியூஸ்டே வந்து நம்ம சேனலில் ஈவினிங் வந்து நான் 7 o'clock வந்து லைவ் வருவேன். ஸோ அந்த லைவில் மறக்காமல் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு போயிருங்க. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் கழித்து குளிக்க வேண்டும் அப்படின்ட்டு எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உடற்பயிற்சி வந்து செஞ்சுருப்பீங்க. ஸோ உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் கழித்து குளிக்கணும், எவ்வளோ நேரம் கழித்து வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்அப் ஆகணும் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ தினமும் பார்த்தோன்னா காலையில் எந்திரிச்சோன்னா ஒர்க் அவுட் வந்து செய்கிறவங்க பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சிக்கு பிறகு வந்து குளிக்கிறது வந்து நல்லது. உடற்பயிற்சி குளிப்பது பார்த்தோன்னா வேர்வையில் இருக்க பாக்டீரியா வந்து நம்ம பாடியில் வந்து வெளியேற்றுறதுக்கு உதவும். ஸோ அந்த பாக்டீரியா இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பாக்டீரியாவோட பெருக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து குளிக்கிறோம். குளிக்கிறதுனால உடல் பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குளிக்கிறதுனால உடல் வந்து புத்துணர்வாக இருக்கும். சரி, ஸோ இப்போ வந்து எப்போ வந்து குளிக்கணும், உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் கழித்து குளிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து குளிக்கிறது நல்லதுன்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வேர்வையால் உங்களோட சர்மம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ உங்களோட ஸ்வெட்டிங்னால உங்களோட ஸ்கின் பார்த்தோன்னா வந்து பாக்டீரியா பெருக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பாக்டீரியா பார்த்தோன்னா வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சருமத்தில் பார்த்தோன்னா உங்களோட பாக்டீரியாக்கள் விரைவாக வந்து பெருகும், அதாவது ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும், தடிப்புகளை வந்து அதிகரிக்கும். அது பார்த்தோன்னா உங்களுக்கு பிரேக் அவுட்டுகளின் அபாயத்தை வந்து அதிகரிக்குது. ஸோ மினிமம் பார்த்தோன்னா வந்து ஒர்க் அவுட்டுக்கு பிறகு, அதாவது ஒர்க் அவுட்டுக்கு ஆஃப்டர் ஒர்க் அவுட் பார்த்தோன்னா வந்து 20 மினிட்ஸ் கழித்து வந்து நீங்கள் வந்து குளிக்கணும். ஸோ எதனால் அப்படின்னா வந்து உங்கள் பாடியில் இருக்க ஹார்ட் பீட் ரேட், உங்கள் பாடியில் இருக்க பாடி டெம்பரேச்சர்லாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு 20 மினிட்ஸ் எடுத்துக்கும். அதனால் 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து குளிக்கிறது நல்லது. அதனால் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் 20 மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஜிம்மில் பார்த்தோன்னா, அப்படி இல்லாட்டி ஹோம் ஒர்க் அவுட்லேயே பார்த்தோன்னா வந்து நீங்கள் கூல் டவுன் செய்கிறது வந்து ரொம்ப அவசியம். அதாவது கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா ரிலாக்ஸ் செய்கிறது, கை கால்களை பார்த்தோன்னா வந்து நீட்டி கூல் டவுன் பண்ணுறது அவசியம். இது பார்த்தோன்னா உங்கள் உடற்பயிற்சிக்கு பிறகு, அதாவது உடற்பயிற்சிக்கு அப்புறம் பழைய நிலைக்கு சீக்கிரம், அதாவது நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு உதவி செய்யுது. இந்த கூல் டவுன் நம்ம பண்ணுறதுனால பார்த்தோன்னா இதய துடிப்பு, உங்களோட ஹார்ட் பீட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பாடி டெம்பரேச்சரையும் நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வரதுக்கு அது பார்த்தோன்னா வந்து ரிலாக்ஸ் ஒர்க் அவுட் வந்து உதவும். அதெல்லாம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆன பிறகு, அதாவது 20லேருந்து 30 மினிட்ஸ் கழித்து வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு போகலாம். இந்த நேரத்தில் பார்த்தோன்னா உங்களோட உடல் பார்த்தோன்னா மறுசீரமைக்க வந்து நீங்கள் தண்ணி அப்படி இல்லாட்டி ஜூஸ் வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து குளித்ததுக்கு அப்புறம் உங்களோட உடலை பார்த்தோன்னா நல்லா வந்து தொடச்சி வந்து சுத்தம் செய்யணும். ஸோ அப்படியே வந்து விட்டுறதுனால வந்து உங்களுக்கு அதுவே வந்து சில பிரச்சனைகளை வந்து உண்டாக்கும். அதனால் தொடச்சி நல்லா வந்து சுத்தமாக வந்து உங்கள் பாடியை வந்து வச்சுக்கோங்க. இந்த உடற்பயிற்சி பிறகு பார்த்தோன்னா நீங்கள் வந்து சுத்தம் பராமரிக்க பாக்டீரியா பெருக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு உதவுது. அதாவது நீங்கள் குளித்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பாடியை பார்த்தோன்னா வந்து நல்லா வந்து துடைக்க சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த துடைக்கிற ஒரு விஷயம் பார்த்தோன்னா வந்து உங்களோட பாக்டீரியா ஸ்ப்ரெட் ஆகிறத வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்டீரியானா அது எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னா, ஸோ நம்மளோட ஸ்வெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வேர்வையில் இருக்க பாக்டீரியாவை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னோடய பாடி எப்படி ப்ரோ சீக்கிரமாக கூல் டவுன் பண்ணுறது அப்படின்னா, நார்மலாக ரிலாக்ஸாக நீங்கள் வந்து கை கால் நீட்டி படுக்கலாம். அது மாதிரி பண்ணுறதுனால உங்கள் பாடி பார்த்தோன்னா சீக்கிரமாக வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் வந்து உடற்பயிற்சி செஞ்ச உடனே குளிக்காதீங்க. உங்களுக்கு பார்த்தோன்னா கச கச அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேர்வையாக இருக்கும். அந்த டைமில் வந்து உடனே போய் குளிக்க தான் வந்து உங்களோட மைண்ட் வந்து போகும். அதெல்லாம் வந்து குளிக்கிறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா மறக்காமல் உடற்பயிற்சி செய்கிற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஏதாவது லைக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான ப்ராடக்ட், ஏதாவது ஜிம் ப்ராடக்ட்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோட டைட்டில் கிளிக் பண்ணினாலே நிறைய வே ப்ரோட்டீன், அதாவது நான் யூஸ் பண்ணுற வே ப்ரோட்டீன் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நாளைக்கு டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து லைவில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து வெயிட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். So until then signing off you guys, bye guys.